2 விமானங்கள் அல்லது 3 விமானங்கள் வந்ததா, அல்லது கட்நாயக்காவில் 7ஆம் தேதி தரையிறங்கிய பின்னர் பலாலியில் குவாம் தீவிலிருந்து நேரடியான ஒரு தரையிறக்கத்தை அமெரிக்கா செய்து பார்த்திருக்கின்றதா? இதுதான் இங்கு இருக்கக்கூடிய வினா. இயல்பாக சிந்தித்து பாருங்கள். அதாவது இராணுவ சரக்கு விமானங்கள் தான் வருகை தருகின்றன. அவை எடுத்து வந்த பொருட்களை இறக்காமல் மீண்டும் கொண்டு இறக்கியது என்று சிந்திக்க தோன்றுகிறதா? இல்லை. குவாம் தீவிலிருந்து நேரடியாகவே பலாலிக்கான விமானம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. இராணுவ விமானம் செலுத்தி அதில் ஒரு பரீட்சாத்தமான ஓட்டம் பார்க்கப்பட்டிருக்கின்றது. அந்த முன்னோட்டம் அவர்களுக்கு வெற்றி அளித்திருக்கின்றது. கட்நாயக்காவில் தரையிறங்காமல் நேரடியாக, கட்நாயக்காவில் 7ஆம் தேதி வந்தது சரி, ஆனால் 10ஆம் தேதி நேரடியாகவே அவை பலாலியிலே தரையிறக்கம் செய்திருக்கிற. மீண்டும் 2 விமானங்கள் பலாலியில் தரையிறங்கின. எனவே ஒட்டுமொத்தத்தில் பார்க்க போனால் சர்வதேச ரீதியாக நேரடி விமான சேவை ஒன்று, அதாவது அது இராணுவ விமானமாக இருக்கலாம் அல்லது பேரிடர் மீட்புக்கு வந்த சரக்கு விமானமாக எதுவாக இருந்தால் கூட இந்த ஒரு செய்தி மறைமுகமாக அல்ல, நேரடியாகவே கூறப்பட்டிருக்கின்றது. குவாம் தீவில் உள்ள வடபகுதியிலிருந்து ஆரம்பித்த விமான பயணம் என்பது 7ஆம் தேதி கட்டுநாயக்காவுக்கும் அதன் பின்னர் 2 10ஆம் தேதி நேரடியாக பலாலிக்கும் செலுத்தப்பட்டிருக்கின்றது. 8ஆம் தேதி வந்த விமானத்திலேயே அனைத்து சாமான்களையும் இறக்கிவிட்டு சென்றிருக்கலாம், ஆனால் இறக்கவில்லை. இவ்வாறு நடந்திருக்கின்றது. இப்போது இருக்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், பலாலி கட்டுப்பாட்டறையின் அதிகாரியை பொறுத்தவரையில் பலாலிக்கு விமானம் செலுத்தப்படுகிறது, C-130 விமானம் செலுத்தப்படுகிற செய்தி என்பது மிக ரகசியமாக இராணுவ தரப்பால் கையாளப்பட்டிருக்கின்றது. இராணுவ விவகாரங்களுக்குள் மிக நெருக்கமாக அவை பகிரப்படாமல் இருந்திருக்கின்றன. அவை அங்குதான் சென்றிருக்கின்றது. இதே போன்றுதான் குளோப் மாஸ்டர் 17இல் CIA தலைவர் உட்பட பல அதிகாரிகள் வருகை தந்த போதும் கட்நாயக்க விமான நிலையத்திலே தரையிறங்கியிருந்தார்கள். அதன் பின்னர் இன்னும் ஒரு விமானம் அமெரிக்காவிலிருந்து வருகை தந்த போது 2023-24 காலப்பகுதியிலே ரட்மலானி விமான நிலையத்திலே தரையிறங்கி இருந்ததையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கின்றது. கிட்டத்தட்ட வான் பாதுகாப்பு அல்லது வான் மேலாண்மை என்பது இந்தியாவிடமிருந்து முழுமையாக செயலிழந்திருக்கின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. காரணம், அமெரிக்காவை பொறுத்தவரையில் சீனா இந்தியாவின் அண்மைக்கால உறவு அல்லது நெருக்கம் என்பது ஆசிய பிராந்தியத்தில் ஒரு பெரும் ஆபத்தாக மாறிவிடும் என்பதை உணர்த்தி இருப்பதாகவே இங்கு கூற வேண்டியிருக்கின்றது. இன்னும் ஒரு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், வறட்சி ஏற்பட்ட போது வறட்சி நிவாரணம் உலக நாடுகள் பலவற்றில் அல்லது புலம்பெயர்ந்திருக்கக்கூடியவர்கள் தமிழகம், இந்திய அரசு என்று பலரும் வழங்கியிருந்தார்கள். தமிழகம் வழங்கிய வறட்சி நிவாரணத்தை கூட தமிழர் பகுதிக்கு நேராக அனுப்பவில்லை. அதே போன்று இந்தியாவின் வறட்சி நிவாரணத்தை கூட தமிழர் பகுதிக்கு நேராக அனுப்பவில்லை. ஆனால் இங்கு இன்னும் ஒரு செய்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் விரும்பினால் எதனையும் கொடுக்கலாம். தமிழர் பகுதிக்கு அமெரிக்காவினுடைய உதவி நேரடியாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்படியாயின் இதிலும் கூட அமெரிக்கா தன்னுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்தி இருக்கின்றது அல்லது தனிச்சிறப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றது.